இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இயேசுவே ஆண்டவரே, உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்து ஜெபிக்கும் பொழுது எங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கின்றீர். உம்மை நாடி வந்த மக்களுக்கு நீர் வாழ்ந்தபோது அற்புதங்களை செய்தீர். இதோ இந்த நற்கருணை ஆராதனையிலே நீர் பல அற்புதங்களை செய்திருக்கிறீர். நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். உங்கள் நம்பிக்கையில் நிலைத்திருக்காவிடில் நீங்களும் நிலைத்து நிற்க மாட்டீர்கள் என்று கூறுகிறது. ஆண்டவர் நாம் நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது நமக்கு அற்புதங்களை செய்கின்றார். அபிரகாம் ஆண்டவரை நம்பினார், விசுவாசத்தின் தந்தையாக அழைக்கப்படுகின்றார். நாமும் நம்புவோம், ஜெபிப்போம், நமக்கும் நடக்கும். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனம் மாற்றம் பெற அழைப்பு விடுக்கின்றார். இயேசு பல வல்ல செயல்களை நகரங்கள் மூலமாக சென்று நிகழ்த்தினார். இவர் இவ்வாறு செய்வதற்கு காரணம் மக்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்ததினாலே. இயேசு நற்செய்தியிலே மனம் மாற அழைப்பு விடுக்கின்றார். மனம் மாறாவிட்டால் நாம் அழிக்கப்படுவோம் என்றும் கூறுகின்றார். எனவே தீய செயல்களை விட்டுவிட்டு நற்செயல்களை செய்கின்ற மக்களாக வாழக்கூடிய அருளை ஆண்டவர் இயேசு நமக்கு தர வேண்டும் என்று ஜெபிப்போம். இறைவா, உலகில் தீமைகள் குறையவும், ஒருவரை ஒருவர் மதித்து வாழவும், அன்பு செய்து வாழவும் அருள் தாரும். குறிப்பாக குடும்பங்களிலே அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம், ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு வாழ்கிற மனப்பக்குவத்தை தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.